அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ப்ரெட்டு வைத்து ஒரு அருமையான ஸ்வீட் செய்ய போகிறேன். ஒரு கெஸ்ட்டு வந்தால் குயிக்காக வந்து நம்ம செய்து கொடுத்துடலாம். இதுக்கு பாலும் ப்ரெட்டும் மட்டும் இருந்தால் போதும். ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. ஒரு 8 ப்ரெட்டு எடுத்திருக்கேன். நான் ஓரத்தெல்லாம் கட் பண்ணி ரெண்டாக அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. இந்த ப்ரெட்டு வந்து பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் விட்டால் போதும். இந்த ப்ரெட்டை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து அந்த ஆயில் வந்து சூடு வந்ததும் நம்ம ப்ரெட்டை வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். அவ்வளோதான். இது வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கின்னு பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடித்தமான இந்த ஸ்வீட் வந்து எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இது அருமையாக இருக்கும். நீங்கள் கோதுமை ப்ரெட்டில் கூட செய்யலாம். ஸ்வீட் வந்து சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி இது. இது நல்லா பொன்னிறமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ப்ரெட்டாக வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா தீயும் அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அதனால் வந்து இது வந்து உடனே வந்து ப்ரெட்டாக இருக்கிறதுனால தீயறதுக்கு வாய்ப்பு இருக்குது எண்ணெயில் போட்டோடனே. அதனால் பொன்னிறமாக எடுக்கணும், தீயை விட்டுறக்கூடாது. அனைவரும் என்னோடய FM சமையலுக்கு முழுமையாக எனது வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பொன்னிறமாக நம்ம எடுத்துகிட்டு இது தனியாக எடுத்து வச்சுக்கின்னு பால் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு பால் வந்து விட்டு நான் காய்ச்சிருக்கேன். இப்போ ப்ரெட்டை எல்லாத்தையும் நான் வந்து பொரித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது பாலை காய்ச்சிடுவோம். 2 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். திக்கான பாலோ கரெக்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆனால் தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கொஞ்சம் திக்னஸ் இருக்குன்னு நல்லா பாலை வந்து காய்ச்சிக்கோங்க. அதுக்காக ரொம்ப திக்காக இருக்க வேணாம். 2 கப்பு அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா காய்ச்சிக்கின்னு நல்லா அந்த பச்சை வாடெல்லாம் போகும் அளவுக்கு காய்ச்சிக்கணும். இது ஒரு அடுப்பில் மாற்றி வச்சுக்கிட்டேன் பாலை. இப்போ வந்து நெய் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இதுக்கு நிறைய நெய்லாம் ஊற்றுவாங்க, நிறைய நட்ஸு போடுவாங்க. நான் கொஞ்சமாக தான் வந்து முந்திரி வந்து ஒரு 10 மட்டும் எடுத்து 2ஆக உடச்சிருக்கேன். 1 டீஸ்பூன் மட்டும் நான் நெய் ஊற்றிருக்கேன். இருந்ததை அந்த அப்படியே நெய் ஊற்றிட்டேன். இது என் பையனுக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவான், அதனால் வந்து இன்றைக்கி செய்தேன். பால் நல்லா பொங்க பொங்க காய்ச்சிட்டு இதை அப்படியே சூடாக இருக்கட்டும். இதை நல்லா காய்ச்சிட்டு இதில் வந்து ஜீனி போட்டுப்போம். சுகர் சேர்த்துட்டு ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் சேர்த்துருக்கேன். ரொம்ப வந்து ஏன்னா ப்ரெட்டுலேயும் இனிப்பு இருக்கும், அதனால் இனிப்பு இருக்கிறதுனால நீங்கள் வந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு 2 கப்புக்கு நான் போட்டிருக்கேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒரு கரண்டியில் நல்லா காய்ச்சிட்டு இதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ப்ரெட்டை வந்து ஒரு அகலமான ஒரு கிளாஸு டப்பாலேயோ இல்லை உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நீட்டு வாக்கில் டப்பா இருந்தாக்கா உங்களுக்கு நல்லது. கிளாஸில் இருந்தால் நல்லது, சில்வரில் இருந்தாலும் நல்லது. நான் வந்து வைபர் பிளாஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க, அதில் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒன்றும் செய்யாது, நல்லா வந்து நம்ம பிளாஸ்டிக் மாதிரி இருக்காது. அது வந்து அந்த ப்ரெட்டை வந்து பொரித்து எடுத்துருக்கோம் இல்லையா, அதை நல்லா அடுக்கிக்கின்னு அடுக்கிட்டு இந்த மேலே வந்து சூடான பாலை ஊற்றிக்கணும்.
பாலை ஊற்றிட்டு அடுத்தது ஏலக்காய் தூள் போட்டு தான் நம்ம வந்து சுகர் சேர்த்துட்டு ஏலக்காய் தூளை போடணும். அடுத்தது நம்ம பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி, திராட்சை கூட போடலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். அந்த பாக்கி உள்ள நெய்யை அது மேலேயே ஊற்றிடுங்க. இதுக்கு வந்து நட்ஸு நிறையா சேர்ப்பாங்க. பிஸ்தா, முந்திரி, பாதாம், எந்த நட்ஸ் வேணாலும் சேர்ப்பாங்க. நான் முந்திரி மட்டும் வைத்து செய்திருக்கேன். அடுத்த சூப்பரான ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். பப்பா.